ரோமர் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். பிரியமானவர்களே, ரட்சிப்புக்கான வேலை என்னது? கர்த்தராகிய Jesus Christ உங்களுடைய பாவங்களுக்காக மரிக்கப்பட்டது உண்மை. அவரை பிதாவாகிய தேவன் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுப்பினார், இது உண்மை. என்னுடைய கருத்து என்னது? இந்த உலகத்தில் இருந்து உங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக தேவன் பிரித்தெடுத்திருக்கிறார். ஆகவே பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை இந்த பூமியிலே நீங்கள் வாழ வேண்டியது அவசியமா இருப்பதினாலே ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை அறிக்கையிட வேண்டியதும் அவசியமாக இருக்குது. நான் உலகத்தின் காரியங்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு உன்னதமான அந்த பரலோக காரியத்துக்கு செல்லுகிறவனாய் செல்லுகிறவளாய் இருக்கிறேன். ஆகவே இந்த உலகத்தின் காரியங்கள் என்னை ஒன்றும் செய்யாது என்கிற ஒரு விசுவாச அறிக்கை. அதே போல உலகத்தில் தேவனுடைய அன்புக்குள்ளாக நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அந்த அன்பை சரியானபடி இந்த உலகத்திற்கு காண்பிக்க வேண்டியதும் நடக்க வேண்டியதும் உங்களிடத்துல தான் இருக்கு. பொறாமை, வாக்குவாதம், அவதூறு, இருமாப்பு, சண்டை, எரிச்சல் போன்ற காரியங்கள் எல்லாம் விட்டுவிட்டு Jesus Christ எவ்வாறாக மகிமை அடைந்தாரோ அந்த மகிமைக்கு பாத்திரவான்களா இருக்கிற நீங்க அவர் அழைக்க வருவார் என்கிற உறுதியோடு கர்த்தருக்கு பயந்து நடக்கும்படியாய் இந்த வசனத்தை அனுதினமும் அறிக்கையிடுகிறவர்களாகவும் இருங்கள். அப்பொழுதுதான் உலகத்திலிருந்து நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பது தெரியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.